ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு மொபைலில் ஒரு விஷயம் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து இங்கே வந்து நீங்கள் தலைவலி அப்படின்னு சொன்னால் அடுத்த கேள்வி நாங்கள் என்ன கேட்போம்னா, ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ, மொபைல் எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, டிவி எவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் பார்க்குறீங்களா, இதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கும். ஏன்னா ஒரு 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மொபைல் நம்ம கூட இல்லை. இப்போ மொபைல் இல்லைன்னா நம்ம இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு, அப்படி தானே? மொபைல் ஒரு செகண்ட் காண போனால் எப்படி பதறீங்க? பதறீங்களா இல்லையா? ஸோ இப்போ வந்து எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் டெக் ஈரால இருக்கோம் நம்ம. ஸோ மொபைலும் ஒரு முக்கியமான காரணம். நம்ம தூக்கத்தை வந்து கம்மி பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி டீஜெனரேட்டிவ் ப்ராப்ளம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நமக்கு. அதை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இந்த அவேர்னஸ் வந்து பார்க்கின்சன் வியாதிகளுக்கு மட்டும் கிடையாது, இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் தான். ஏன்னா இந்த வியாதி வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் உறக்கம். உறக்கம் வந்து ஒரு பயோ ஹேக்கர் அப்படின்னா அது உறக்கம் தான். நம்ம நாள் ஃபுல்லாக நமக்கு வந்து மூளையில் நச்சு பொருட்கள் அக்குமுலேட் ஆகிட்டே இருக்கும். அதை வெளி தள்ளணும் அப்படின்னா நம்ம நல்லா தூங்கினா மட்டும்தான் வெளி தள்ள முடியும். ஸோ உறக்கத்தை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எந்த சாதனைகள் நம்ம லைஃப்பில் பண்ணாலும் அது உண்மையான சாதனை இல்லை அப்படின்றத இன்றைக்கி நம்ம எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நல்லா தூங்கினா நம்மளோட மென்டல் ஹெல்த் நல்லா இருக்கணும். சொசைட்டியில் வந்து ஒரு பார்க்கின்சன் வியாதி உள்ளவங்க, ஒரு ஃபிட்ஸ் உள்ளவங்க, இந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கான ஒரு கேர் நம்ம கொடுக்கணும். இப்போ ஒருத்தங்க மெல்ல நடந்து போகிறாங்களா, கொஞ்சம் தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகக்கூடாது. கொஞ்சம் அவங்க கூடவே கொஞ்சம் நடந்துட்டு, என்னங்கம்மா எதுவும் ஹெல்ப் வேணுமா, ஒரு வார்த்தை கேட்டுட்டு நான் கொஞ்சம் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போகலாம். அது மாதிரி செய்கிற பக்குவங்களை நம்ம வந்து வளர்த்துக்கணும். ஒரு சக மனிதரை அவங்க இடத்துல இருந்து பார்த்து அவங்களோட ஒரு ஹாப்பினஸ்க்கு நம்ம என்ன பண்ணலான்ற நம்ம யோசிக்கணும், ஒவ்வொருத்தருமே யோசிக்கணும்.